தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னையில் காலை முதல் மழை பெய்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 2 நாட்களில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாகவே சென்னையில் ஒரு குளிர்ந்த சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. ஏனென்றால் மேகமூட்ட காரணமாகவும் மேலும் இந்த குளிர்ந்த காற்று காரணமாகவும் சென்னையில் ஒரு ஒரு இதமான சூழல் என்பது நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் சென்னையில் பல இடங்களில் மிதமான மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சேப்பாக்கம், மயிலாப்பூர், அடையாறு, அதே போல அண்ணாசாலை, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை என்பது பெய்து வருகிறது. மேலும் அடுத்த வருகின்ற 1 மணி வரை சென்னையில் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் அதிக கனமழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் சென்னையில் தொடர்ந்து இந்த மிதமான மழையின் காரணமாக காலை நேரம் என்பதால் அலுவலகம் செல்லக்கூடியவர்களும் வாகன ஓட்டிகள் அவருடைய முகப்பு விளக்குகளை ஏற்றியபடி சாலையில் செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. நடந்து செல்வோர் குடைகளை பிடித்தபடியும், மேலும் வாகனங்கள் செல்லக்கூடியவர்கள் சிறிய அவதிக்குள்ளப்பட்டு செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏற்கனவே சென்னையில் பெய்த கனமழை மற்றும் இந்த பெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யப்படாத இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் தாழ்வாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அரசு கூடுதல் கவனம் செலுத்தி வரக்கூடிய மழை நாட்களில் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வருகின்ற 1 மணி வரை சென்னையில் அதிகமான கனமழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில மற்றும் இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த ஆரஞ்சு அலர்ட் என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.